ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா வந்து சர்ச்சுக்கு போயிட்டாங்க. ஸோ அண்ணியும் அவங்க வீட்டுக்கு மீன் வறுத்துட்டு அவங்களும் சர்ச்சுக்கு போயிட்டாங்க. குழம்பு நான் வச்சுட்டேன். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை என்னன்னு பார்த்தீங்கன்னா மீன் தான் நண்பர்களே. பாருங்க, கெண்டை மீன் தான் இன்னைக்கு நாங்கள் வறுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் வெறும் துண்டு பீஸ் போட்டு நானே கடையில் கேட்டு வாங்கிட்டு வந்தேன். பார்த்தீங்கன்னா மீன்லாம் செய்கிறதோட தான் நான் வந்து மீன் வந்து அதிகமாக சாப்பிடவே மாட்டேன் நண்பர்களே. வீடியோக்காக மட்டும்தான் நான் அந்த மீன் ராணி அம்மா கூட வீடியோ எடுக்கும்போது நான் மீன் நிறைய சாப்பிட மாதிரிலாம் வீடியோ போட்டிருப்பேன். ஆனால் அதிகமாக நான் மீன் சாப்பிட மாட்டேன். ஏன்னா செஞ்சு கொடுப்பேனே தவிர ஆனால் நான் மீன் அதிகமாக சாப்பிட மாட்டேன் நண்பர்களே. பாருங்க நண்பர்களே, மீன் வந்து எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பாருங்க. நான் எப்படி மீன் வறுக்கிறேன்ட்டு கமாண்ட்லேயும் மறக்காம சொல்லிடுங்க. பார்த்தீங்கன்னா மீன் வந்து நல்லா வெந்துருச்சு. வாங்க நம்ம எடுத்துடலாம். ஏன்னா வீட்டில் வந்து யாருமே இன்னைக்கு இல்லை. எங்கள் அம்மாவும் மீன் அன்னைக்கே வறுத்துக்கலான்னு சொல்லிட்டு அவங்க சர்ச்சுக்கு போயிட்டாங்க. நானும் இப்போ வெளியில் கிளம்பிட்டேன். ஏன்னா நான் வந்து வந்து சமைச்சேன்னா மீனை வந்து கெட்டு போயிடும். அதனால சமைச்சு வச்சுட்டு எல்லா எல்லா ஒர்க்கும் முடிச்சுட்டு வந்து சாப்பிடுவோம் நண்பர்களே. பாருங்க, மீன் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பாருங்க. இன்னைக்கு சண்டே வந்து எங்கள் வீட்டில் மீன் குழம்பு தான், மீன் வறுவல் தான். மறக்காம யார் யார் வீட்டில் என்னென்ன குழம்புன்ட்டு கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. பாய்.